வணக்கம். 12 ராசி 12 லக்னத்திற்கு பலம் பலகீனம் இதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இவர்களுக்கு நேர்மையாக இருப்பதே இவர்களுடைய பலம். ஆனால் பிடிவாதத்தை விட்டு கொடுக்கணும், இதுதான் இவங்களுடைய பலகீனம். அடுத்தது ரிஷபராசி ரிஷபலக்னத்தில் பிறந்தவர்கள், இவங்க எப்போவுமே இடைவிடாது முயற்சி செய்யக்கூடியவங்க, தயங்கக்கூடியவர்கள். இதுதான் எதுலேயும் தயக்கத்தோடு செயல்படக்கூடியவர்கள், அதுதான் இவங்களுக்கு பலகீனம். அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பழகும் விதம் தான் இவங்களுக்கு பழகு. எல்லாத்துலேயுமே ஈஸியாக பழகக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் உடன் பிறந்தவர்களை நம்புவது இவர்களுக்கு பலகீனத்தை காட்டி கொடுக்கும். கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க, இதுதான் இவங்களுக்கு பலம். அடுத்தது தன்னை மீறி எதுவுமே நடக்காது அப்படின்னு இவங்க நினைக்கிறது இவருடைய நம்பிக்கை, இதுதான் இவங்களுக்கு ரொம்ப பலகீனம். அடுத்தது சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் தன்னம்பிக்கை அதிகமுடையவர்கள், தன்னை மீறி எதுவும் நடக்காதுங்க நம்பிக்கையுடையவர்கள், இதுதான் இவங்களுக்கு பலம். அடுத்தது எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு கோவப்படக்கூடிய நபர், இதுதான் இவங்களுடைய பலகீனமாக இருக்கும். அடுத்தது கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்களுடைய பலமே நேர்மையாக இருக்கிறது தான், எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்களுடைய பலகீனம் என்னென்னா தனியாக இவங்க எப்பவும் இருக்கக்கூடாது, தனிமையாக இருக்கிறது இவர்களுக்கு வாழ்க்கையில் பலகீனத்தை உண்டு பண்ணும். அடுத்தது துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்களுடைய பலம் என்னென்னா எல்லா பொறுப்பையும் தானே இழுத்து செய்யக்கூடிய நபர்கள். பொறுப்பு தான் இவங்களுக்கு பலம். இவங்க எத்தனை பொறுப்பு ஏற்றுக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இவங்களுக்கு பலம். ஆனால் அவசரப்படுதல், அவசரப்பட்டு பேசுதல், இதுதான் இவங்களுடைய பலகீனம். விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இவங்களுடைய பொறுமையாக இருப்பாங்க. இந்த பொறுமை தான் இவங்களுக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கும். முடிவெடுப்பதில் ரொம்ப தயக்கம் உடையவர்கள், எடுக்கிற முடிவு சரியாக தப்பாங்கிறது ரொம்ப யோசிக்கக்கூடியவங்க. அப்போ முடிவு எடுத்ததில் தவறாக எடுக்க முடிவு இவர்களுக்கு பாதகமாக அமைவதால் இதுதான் இவங்களுக்கு பலகீனமாக அமையும். தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்களுடைய பலம் என்னன்னாக்கா அடுத்தவங்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க, எப்போவுமே யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. யார் நம்பி வந்தாலும் நிதானமாக விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கிட்ட பணிவுங்கிறது ரொம்ப எதிர்பார்க்க முடியும். இவர் ரொம்ப பணிஞ்சு போகிறது மட்டும்தான் இவருக்கு பலகீனம். விசுவாசமாக இருக்கிறது இவருடைய பலத்தை காட்டக்கூடியது.
மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற தைரியம் உங்களுக்கு அதுதான் உண்டு. அதுதான் மகர ராசியோட வெற்றி. ஆனால் எல்லாத்துலேயும் ஈஸியாக ஏமாறக்கூடியது இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். இதுதான் இவங்களுடைய பலகீனம். கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப மரியாதை எதிர்பார்ப்பாங்க. இதுதான் இவங்களுடைய பலம். அடுத்தது இவங்க வாயால் பேசி தனக்கு ஆக வேண்டிய காரியத்தை தானே கெடுத்துக்குப்பாங்க. அப்போ கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் வாயினால் பேசி தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்பவர்கள். அடுத்தது மீனராசி மீனலக்னத்தில் பிறந்தவர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். இவங்க எந்த வேலை கொடுத்தாலும் செய்யக்கூடியவர்கள். இதுதான் இவங்களுடைய பலம். ஆனால் பலகீனம் என்னென்னா அலட்சியமாக நம்ம மீறி எது நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அலட்சியம். இதுதான் மீனராசி மீனலக்னத்தில் உள்ளவர்கள். அப்போ 12 ராசி லக்னங்களுக்கும் பலம் பலகீனம் எதுவும் தெரிஞ்சிச்சு. இதுக்கு தக்க மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.